ஈமானுக்கும் குஃப்ருக்கும் இடையிலான மிகப்பெரிய வித்தியாசம் தர்க்குஸ்ஸலா, தொழுகையை விடுவதுதான். எவன் தொழுகை கடமை என்று தெரிந்து அதை வேண்டும் என்று விட்டு விடுகிறானோ ஃபகத் கஃபர், அவன் காபிராகி விட்டான், இறை நிராகரிப்பாளனாகி விட்டான் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுபஹு தொழுகை கடமை என்று தெரிந்து, பாங்கு சொல்லுகிற நேரம் இத்தனை மணிக்கு என்று தெரிந்து, இகாமத் சொல்லுகிற நேரம் இத்தனை மணிக்கு என்று தெரிந்தும், ஒரு அவசர வேலை, உலகாயுத சிந்தனை, ஒரு வேலைக்கு போக வேண்டும், ஒரு பயணம் போக வேண்டும் என்றால் உரிய நேரத்துக்கு 2 மணிக்கு தூங்கினாலும் 4 மணிக்கு எழும்ப வேண்டும் என்றால் எழுந்திருக்கிற நாம் அல்லாஹுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக சுபகுடைய நேரம் ஒரு 5 மணிக்கு, ஒரு 4:30 மணிக்கு எழுந்து அல்லாஹுடைய பள்ளிக்கு வந்து தொழ முடியவில்லை என்றால் என்னுடைய ஈமானுடைய தரம் என்ன? இந்த பெரும்பாவத்தை நான் ஒவ்வொரு நாளும் செய்கிறேனே, இதை பற்றி என்றாவது கவனம் எடுத்திருக்கிறேனா? சுபகு தொழுகை கடமை என்று தெரிந்து தூக்கம் மிகைக்காமல் வேண்டுமென்றே நான் தூங்குகிறேன். சில நேரம் பாங்கு சத்தத்தை கேட்டுக்கொண்டே தூங்குகிறேன், அலாரம் அடிக்கிறது, ஓபண்ணி விட்டு தூங்குகிறேன். அதே நிலையில் அன்று காலையில் நான் மரணித்து போனால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், காபிராக மரணிக்க வேண்டி வரும். அதிலிருந்து வருந்தாமல் தௌபா செய்யாமல் நான் மௌத்தாகி போனால் காபிராக மரணிக்க வேண்டி வரும். சாதாரணமான ஒரு குற்றம் அல்ல அது, சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. ஆனால் பெருமானம் விளங்கவில்லை. லுஹர் தொழுகை, நான் வேலையில் இருக்கிறேன், வயலுக்குள் நிற்கிறேன், அல்லது ஏதோ ஒரு விஷயத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய வாலிபன் மைதானத்திலே நிற்கிறான், வாங்கு சப்தம் தெளிவாக கேட்கிறது, விழிப்போடு இருக்கிறேன், சுய புத்தியோடு இருக்கிறேன், நிதானத்தோடு இருக்கிறேன், தொழுகை கடமை என்று தெரிகின்ற பகுத்தறிவு இருக்கிறது, தொழ வேண்டும் என்ற இஸ்லாம் முஸ்லிமாக நான் இருக்கிறேன், எல்லா நிபந்தனைகளும் பரிபூரணப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கிறேன், வாங்கு சப்தம் கேட்கிறது, என் வேலைகளை எல்லாம் முடிக்கிறேன், என் உலகத்தின் எல்லா தேவைகளையும் நிறைவு செய்கிறேன், அல்லாஹுடைய அழைப்பை வேண்டுமென்றே புறக்கணிக்கிறேன், அசருடைய நேரம் வரைக்கும் நான் தொழவில்லை, பெரும் பாவம் செய்கிறேன், பெரும் பாவம் செய்கிறேன். புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த அசருக்கு இடையில் என்னுடைய மரணம் வந்தால், நான் தொழாமல் இருக்கிற நிலையில் மரணத்தை சந்தித்தால், அதற்கிடையில் நான் வருந்தி தௌபா செய்யாத நிலையில் நான் மரணத்தை சந்தித்தால், இந்த உலகத்தில் நான் முஸ்லிமுடைய பேரோடு வாழ்ந்தாலும், முஸ்லிம் பிரதேசத்தில் வாழ்ந்தாலும், முஸ்லிமான தாய் தந்தையர்களுக்கு பிறந்தவனாக நான் வாழ்ந்தாலும் கூட அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, குஃப்ரியத்தோடு நான் மரணிக்கிறேன், இறை நிராகரிப்போடு மரணிக்கிறேன். அல்லாஹுடைய அழைப்பை பகிரங்கமாக நிராகரித்தவன் நான், எல்லாம் தெரிந்து கொண்டு நிராகரித்தவன் நான்.
சலுகைகள் சந்தர்ப்பங்கள் இல்லாமல் நிராகரித்தவன் நான். தொழுகையே இல்லாமல் இருப்பவர்களுடைய நிலைமை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, சிலர்களை பார்க்கிறோம், தொழிலிலே சுத்தமாக இருப்பார்கள், கொடுக்கல் வாங்கல்களில் சீராக இருப்பார்கள், குடும்ப உறவுகளில் சந்தோஷமாக இருப்பார்கள், பள்ளி பக்கம் காண முடியவில்லை. ஏமாந்து விடாதீர்கள், ஏமாந்து விடாதீர்கள். இவர்கள் அல்லாஹுவை நிராகரிக்கிற சாராராக இந்த பூமியில் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். இது நான் சொன்ன வார்த்தை அல்ல. என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் சத்தியத்தை போதிப்பதற்காக அனுப்பப்பட்ட தலைவர் சொன்ன வார்த்தைகள் இவை. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த விஷயத்தில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். உறவுகளே, தொழுகையினுடைய விஷயத்தில் அலட்சியம் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லா கடமைகளையும் நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்கிறோம். வீட்டிலே மனைவிக்காக வேலை செய்கிறோம், பிள்ளைகளுக்காக பிள்ளைகளை திருப்திப்படுத்த எல்லாம் செய்கிறோம், நண்பர்களை திருப்திப்படுத்த எல்லாம் செய்கிறோம், உறவுகளை திருப்திப்படுத்த எல்லாம் செய்கிறோம். இந்த உலகத்தில் என்னை வாழ வைத்த ரப்பை திருப்திப்படுத்துவதற்காக ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஒரு 50 நிமிடங்கள் எடுத்து, அதுவும் விட்டு விட்டு 10 10 நிமிடங்களாக 5 நேரம் எடுத்து அல்லாஹுக்கு முன்னால் சுஜூது செய்து அவனை திருப்திப்படுத்துகிற விஷயத்தில் நான் வலுவிழந்து போயிருக்கிறேன். மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் அன்புக்குரியவர்களே, நீங்கள் எந்த விஷயத்தில் உயர்ந்து போயிருந்தாலும் அல்லாஹுடைய விஷயத்தில் நீங்கள் பொடுபோக்காக இருந்தால் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய எந்த காரியமும் பெருமானம் மிக்கதாக இருக்க மாட்டாது. அல்லாஹ்விடத்தில் எந்த காரியமும் பெருமானம் மிக்கதாக இருக்க மாட்டாது. உறவுகளே, அல்லாஹுக்காக சொல்லுகிறோம், தொழுகை விஷயத்தில் உயிருள்ள வரைக்கும் போராடி கொண்டிருங்கள். கடைசி மூச்சு கூட என் தொழுகையில் கலா இல்லாத நிலையில் போக வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் நன்மைகளோடு மட்டுமே வாழ்ந்த தலைவர், தன் கடைசி நேரத்தில் கூட 2 தோழர்களின் உதவியோடு கால்கள் தரையில் இழுபட தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு வந்தார்கள் என்றால், ஒரு சாதாரண தலைவலி, ஒரு சாதாரண காய்ச்சல், ஒரு சாதாரண கால்வலி அல்லாஹுவை வணங்குவதை விட்டும் என்னை தடுக்கிறது என்றால், நபியை விட இந்த உலகத்தில் தூய்மையான ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? நபியை விட ஒரு தூய்மையான வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் நான் உயிரை விட மேலாக நேசிக்கிற என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவரை விட நேசத்துக்குரிய யாரும் இந்த பூமியில் எனக்கு கிடையாது. என் தந்தை அவருடைய மரண நேரத்தில் எனக்கு ஒரு வசியத்தை செய்கிறார். ஒரு மகனாக தந்தையை நேசிக்கிற ஒரு பிள்ளையாக நான் இருக்கிறேன், தந்தைக்காக எல்லாவற்றையும் செய்கிற ஒரு பிள்ளையாக இருக்கிறேன். அவர் என்னை அழைத்து கடைசி நேரத்தில் ஒரு வசியத்தை செய்கிறார். மகனே, இந்த விஷயத்தில் நீ இப்படி நடந்து கொள், அல்லது என்னுடைய விஷயத்தில் நீ இப்படி நடந்து கொள் என்ற ஒரு வசியத்தை செய்தால் உண்மைக்குண்மையாக அந்த தந்தையை நேசிக்கிற ஒரு பிள்ளை கடைசி வரைக்கும் அந்த தந்தையினுடைய வசியத்தை காப்பாற்ற வேண்டும் என்று முயற்சிப்பானா இல்லையா? இதோ அன்புக்குரியவர்களே, எம் உயிரிலும் மேலான தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் கடைசி வேளையில் இந்த சமுதாயத்திற்கு, அவருடைய உம்மத்திற்கு, அவரை நேசிக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் எனக்கும் உங்களுக்குமாக ஒரு வசியத்தை செய்கிறார்கள். அஸ்ஸலா அஸ்ஸலா வமா மலகத் ஐமானுக்கும், தொழுகையை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், தொழுகையை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அடிமை பெண்களுடைய விஷயத்தில் நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று தன் இறுதி வசியத்தை செய்கிறார்களே. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் தூதரை நேசிக்கிற சமுதாயமே, அல்லாஹுவின் தூதரின் மீது ஸலவாத்து சொல்வதை பெருமையாக நினைக்கிற சமுதாயமே, அல்லாஹுவின் தூதருடைய வாழ்க்கை வரலாற்றை வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும் என்று உயர்வாக கருதுகிற சமுதாயமே, அல்லாஹுவின் தூதருக்கு எதிராக எவனாவது பேசிவிட்டால், எவனாவது எழுதிவிட்டால், எவனாவது ஏதாவது சொல்லிவிட்டால் இரத்தம் கொதித்தெழுதுகிற என் ஈமானிய சமுதாயமே, என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் இறுதி வசியத்தாக தொழுகையை விட்டு விடாதீர்கள், தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்களே, இதோ அந்த தொழுகையை நீங்களும் நிறைவேற்றி தூதரனுடைய வசியத்தை கடைசி மூச்சு வரைக்கும் நிறைவேற்றுவதற்கு நீங்கள் தயாராக மாட்டீர்களா? அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, தொழுகையினுடைய விஷயத்தில் மிக கவனமாக நடந்த பள்ளிகள் நிறைந்திருக்கிற காலம், வீட்டுக்கு பக்கத்து ஒவ்வொருவருடைய வீட்டுக்கு பக்கத்திலும் பள்ளிகள், 100 மீட்டருக்கு ஒரு பள்ளிகள். அன்புக்குரியவர்களே, பள்ளிகள் இருக்கிற இந்த கால சூழலில் தொழுகையை கொண்டு பள்ளிகளை அலங்கரிக்க வேண்டிய சமுதாயம் சுபகு தொழுகைக்கும் லுஹர் தொழுகைக்கும் யாரையும் காண முடியாத நிலையில் இருக்கிறோமே. அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, இந்த விஷயத்தில் நாம் எமது பிள்ளைகளை பயிற்றுவிக்க வேண்டும். பல பிரதேச